எதனால இந்த இறைநேசர் விருந்துக்கு சாப்பிட வந்த இடத்துல இருந்து சாப்பிடாம எந்திரிச்சு போயிட்டாங்க? என்னாச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒரு நாள் ஹல்ரத் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஒரு விருந்துக்கு போறாங்க. அந்த விருந்துல இருக்கிற எல்லாருமே ஒரு நபருக்காக மட்டும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நபர் வந்தா இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா அந்த நபர் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. அப்ப அந்த கூட்டத்துல இருக்கிற ஒருத்தர் அந்த லேட்டா வரவங்களுடைய பெயரை சொல்லி, அவங்க தடியானவங்க, அதனால அவங்களால வேகமா நடந்து வர இயலாது, அவங்க வரும்போது வரட்டும், நம்ம விருந்து சாப்பிட ஆரம்பிச்சிடலான்னு சொன்னாங்க. அப்ப இப்ராஹிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, எல்லாரும் ரொட்டிக்கு பின்னாடி இறைச்சி சாப்பிடுவாங்க, நீங்க ரொட்டிக்கு முன்னாடி இறைச்சி சாப்பிடுறீங்களேன்னு கேட்டாங்க.
ஒரு முஸ்லீமை பற்றி புறம் பேசக்கூடிய இடத்துக்கு நான் வந்ததை நினச்சி நான் ரொம்பவே கவலைப்படுறேன்னு சாப்பிடாமே அந்த இடத்துலேருந்து எந்திரிச்சு வெளியே போயிட்டாங்க.
மாஷா அல்லாஹ், இப்படியெல்லாம் ஒரு மனிதர் வாழ்ந்திருக்காங்கன்னு நினைக்கும் போது அதிசயமா தான் இருக்கு. புறம் பேசுறது இறந்த சகோதரனுடைய மாமிசத்தை கிழிச்சு சாப்பிட்ற மாதிரி தான். நவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் நம்மளை எல்லா பாவங்கள்ல இருந்தும் கெட்ட செயல்கள்ல இருந்தும் காப்பாத்துட்டோம். காசா பணமா, வாயை திறந்தா வார்த்தை கொட்டுது. நம்ம வாட்டுக்கு பேசிட்டு போயிடலாம். யாரு மனசு கஷ்டப்பட்டா என்ன, வருத்தப்பட்டா நமக்கு என்ன அப்படின்னு ஷைத்தான் நம்மளை அவனுடைய வலையில விழுக வைக்கிறான். அதனால நம்ம ஒவ்வொருவருமே நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை கவனிச்சு யோசிச்சு பேசணும்.
மற்றவங்களுடைய ஃபிசிக்கல் அப்பியரன்ஸை பற்றி பேசுகிறதும் நிச்சயமாக பாவம் தான். இன்ஷா அல்லாஹ் நல்ல குணங்களை அல்லாட்ட கேட்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.